ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வாமதேவ முனிவர் முருகப்பெருமானை பார்த்து, அருகுண செல்வனே, அமுத வாரியே, சன்னியாசிகளுக்கு குருத்துவம் எப்படி கிடைக்கும்? எப்பேற்பட்ட குருவை அடையிற ஜீவராசிகளுக்கு போக மோட்சங்கள் சீக்கிரமா கிடைக்கும். குருத்துவம் வாழையடி வாழையா பரம்பரையா வந்தாதான் உபதேசம் செய்யற யோக்கியதை இருக்கும். அவங்க குளிக்க வேண்டிய முறைகள் முதலானதையும் விளக்கி சொல்லணும்னு கேட்டார். அதுக்கு சுப்பிரமணியர் சொல்ல ஆரம்பிச்சார். வாமதேவரே, ஆச்சாரிய தன்மை சித்திக்க சாதனமா இருக்க யோக பட்டாபிஷேகத்தை பத்தி முதல்ல சொல்றேன். வைகாசி, ஆவணி, மாசி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாசங்கள் ஒண்ணுல ஒரு சுப தினத்துல பஞ்சமி, பௌர்ணமி இந்த ரெண்டு திதிகள்ல ஒண்ணுல சூரிய உதயத்துல எழுந்திருச்சு காலை கடன்களை முடிச்சிட்டு குருவோட அனுமதியோட ஒரு மனசோட குளிக்கணும். தன் துணிகளை நனைச்சு வச்சு 2 புரியான் பூணூல் போட்டு சுத்தமான கௌபீனம் போட்டுட்டு 2 தடவை ஆசாமணியும் செய்யணும். சத்யோஜாதாதி மந்திரங்கள் சொல்லி திருநீரை உடம்பு முழுசும் பூசி நெத்தியில 3 கூடுகளா பூசணும். அப்புறம் குருவோட கைய பிடிச்சிட்டு கிழக்கு முகமா அலங்காரமான மண்டபத்துல குரு தந்த தூய்மையான ஆசனத்துல உட்காரணும். ஆச்சாரியார் சங்கு தீர்த்தத்தால புரோக்ஷணம் பண்ணுவார். முன்ன சொன்ன மாதிரி மண்டலத்தையும் எந்திரத்தையும் ஆவரண தேவர்களையும் பிரணவத்தால ஆவாகனம் செஞ்சு பூக்களால அர்ச்சனை செஞ்சு அஸ்திர மந்திரத்தால மூடி கவச மந்திரத்தால ஆவரணம் செஞ்சு தேனு சங்கமம் முதலான முத்திரைகளை காட்டி தூப தீபம் காமிக்கணும். 5 வித பூக்கள் பத்திரங்களால பூஜிக்கணும். நல்ல பழங்களை நிவேதனம் செய்யணும். நீலம், மாணிக்கம், பவளம், தங்கம், கோமேதகம் இது எல்லாத்தையும் சமர்ப்பிக்கணும். ஆதார சக்தியிலிருந்து எல்லாத்தையும் முன்ன சொன்ன மூல மந்திரங்களால அர்ச்சனை செய்யணும். மண்டபத்துக்கு ஈசான திக்ல சதுரமான மண்டலம் ஒண்ண உருவாக்கி அது மேல திவ்யமான ஆசனம் போட்டு அங்க தான் உட்கார்ந்து முன்ன கும்பத்துல ஆவாகனம் செஞ்ச தண்ணிய மந்திர பூர்வமா கொண்டு வந்து பிரதட்சணமா அபிஷேகம் செய்யணும். பிரணவ மந்திரத்தையும் பஞ்சபிரம்ம மந்திரத்தையும் ஜெபிக்கணும். சங்க தீர்த்தத்தால அபிஷேகம் செஞ்சு தூப தீபம் காமிச்சு சுத்தமான துணியால துடைக்கணும். துவைச்ச சூத்திரம், கோபீனம், துணிமணிகளை போட்டுட்டு கை கால்களை கழுவணும். ஆச்சாரியார் விபூதிய கையில எடுத்து சீடனோட கைகளை பிடிச்சிட்டு மண்டபத்துக்கு நடுவுல இருக்க ஆசனத்துல கிழக்கு முகமா உட்கார வச்சு தான் வடக்கு பார்த்து உட்கார்ந்து தத்துவ ஞானத்துல விருப்பமுள்ள சீடனே நிர்மலன் ஆகுகன்னு அருள் நிறைஞ்சு சொல்லணும்.
ஆச்சாரியார் தான் பரிபூரண மாணவரா சிவலோகம் அடைஞ்சவரா 2 நாழிகை கண்ணை மூடி அப்புறம் கண்ணை திறந்து நிதானமான மனசோடையும் பூரண சுபிக்ஷத்தோடையும் சீடனை பார்த்து தன்னோட விபூதி பூசின கைய சீடன் தலையில வச்சு வலது காதுல ஹம்சஹ சோகம்ங்கிற அக்ஷரங்களை உபதேசிக்கணும். சீடன் தன்னையே சிவமா பாவிக்கக்கூடிய மந்திரங்களை அவர் மனசுல நிறுத்தணும். விபூதி பூசின கையால சங்க தீர்த்தத்தை எடுத்து அஸ்திர மந்திரத்தால ஒரு இடத்தை சுத்தம் செஞ்சு அங்க சங்க வச்சு நறுமண பூக்களால அலங்காரம் செஞ்சு பிரணவ மந்திரம் ஜபிக்கணும். அப்புறம் அந்த சங்க தீர்த்தத்தை எடுத்துட்டு கண்ணுல தெரியிற உலகத்தை விட்டுட்டு நித்திய பொருளான சிவபெருமான அடைகிற ஞானம் கைகூடமாக ஆசீர்வாதம் செஞ்சு சீடன் மேல தெளிக்கணும். சீடனையே சிவரூபமா பாவிக்கணும். சிஷ்ய பீடத்தை அர்ச்சனை செய்யணும். அந்த பீடத்துல சிவபெருமானோட அருளை நியமிக்கணும். சீடனோட பாதத்திலிருந்து தலை வர ஈசானாதி பஞ்சபிரம்ம கிரமமா ஆவாகனம் செய்யணும். பிரணவத்திலிருந்து உண்டாகிற 38 கலைகளையோ அங்கங்கள்ல நியாசம் செய்யணும். சீடனோட தலையில சிவபெருமான ஆவாகனம் செஞ்சு உடம்புல சங்கு தேனு முதலான முத்திரைகளை காட்டி ஷோடச உபச்சாரங்களோட அர்ச்சனை செய்யணும். பாயாச அன்னத்தை பிரணவ மந்திரத்தால நிவேதனம் செஞ்சு கை கால்களை சுத்தம் செஞ்சு ஆசமணிய செய்ய சொல்லி தூப தீபங்களை காட்டி பவாதி நாமங்களால அர்ச்சனை செய்யணும். வேதாக சம்பன்னர்களை வரவழைச்சு அவங்களோட குருவும் உரிய மந்திரங்களை ஜெபிச்சு செங்கழ நீர் பூ மாலைய கழுத்துல இருந்த பாதம் வர தொங்குற மாதிரி சீடனுக்கு சூட்டணும். சூளக்குரிய சீடன் நெத்தியில தரிக்கணும். குடையையும் பாதுகையையும் கொடுக்கணும். சிவ மந்திரங்களையும் தான் எப்படி இந்த சீடனுக்கு குருவானாரோ அப்படியே இந்த சீடன் மத்தவங்களுக்கு குருவா இருக்க தகுந்த யோக்கியதையையும் கொடுக்கணும். சிவரூபியான சீடனை பார்த்து, சீடனே, இந்த வினாடியிலிருந்து எப்பவும் சமாதியில தவறாம இருக்க கடவாய்னு தானும் அந்த சிவரூபியான சீடனுக்கு நமஸ்காரம் செய்யணும். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் சீடன் ஆசனத்திலிருந்து எழுந்து தன் குருவையும் அவரோட குருவையும் குருவோட சீடர்களையும் முறைப்படி நமஸ்காரம் செய்யணும். இப்படி செய்யற சீடனை குரு பிரணவத்தால அருள்பாலிக்கணும். இப்போ இருந்து உலகத்துக்கு அருள் புரியறதுக்காக ஒரு இரவுக்கு மேல ஒரு இடத்துலயும் தங்காம உலகம் முழுசும் சஞ்சரிக்க கடவாய். யாராவது உன்கிட்ட சிவஞானம் நாடி வந்தா அவங்கள ஒரு வருஷ காலம் சோதனை செஞ்சு அதுக்கப்புறம் தான் உபதேசிக்கணும். விருப்பு வெறுப்புகளை ஒழிச்சு கோபத்தை நீக்கி ஞான கர்மேந்திரியங்களை அடக்கி சத்புருஷர்களான சிவஞானிகள் கூட்டுறவோட எப்பவும் சிவஞானத்துல பதிஞ்சிருப்பாயாக. சிவபக்தி இல்லாதவங்களோட ஒரு காலம் கூட வேண்டாம். உன் பிராணனுக்கு ஒரு துன்பம் வந்தாலும் குரு பக்தியில தவற வேண்டாம். எப்பவும் சிவானந்தத்திலேயே ஆழ்ந்திருப்பாயாகனு உபதேசிக்கணும்.
வாமதேவரே, இதுவரை யோக பட்டாபிஷேக முறைய சொன்னேன். இனி ஞானிகள் சௌனக்கிரமம்னு சொல்ற மயிர் களையிற முறையையும் நீராடுற முறையையும் சொல்றேன். சீடன் முதல்ல குருவை நமஸ்காரம் செஞ்சு அவர்கிட்ட இருந்து விடை பெற்று தலை குளிச்சு ஆசாமணியம் செஞ்சு துணிமணிகளை போட்டுட்டு முடியிறக்க உட்காரணும். சவரம் செய்யறவங்க சுத்தமான தண்ணியாலையும் மண்ணாலையும் தன் கைகளையும் கத்தியையும் பரிசுத்தம் செஞ்சுக்கணும். சிவம் சிவம்னு உச்சரிச்சு தன்னோட 2 கண்களையும் 2 கட்ட விரலால அஸ்த மந்திரத்தால மூடி பிரணவத்தை ஜபிக்கணும். அந்த மந்திரத்தாலேயே கண்ணை திறந்து 12 தடவை அந்த மந்திரத்தினால கத்தியில தண்ணிய தெளிச்சு புரோக்ஷணம் செய்யணும். பிரணவத்தை உச்சஸ்வரமா உச்சரிச்சு தன் தலையில வலது பக்கத்துல முடிய எடுத்து பூமியில இலைய போட்டு அது மேல வைக்கணும். அப்புறம் வலது பக்கத்துல ஆரம்பிச்சு சுத்தி வர முடி இறக்கி முகத்திலையும் அதே மாதிரி செஞ்சு கால் கை நகங்களையும் வெட்டணும். அப்புறம் எழுந்து வில்வம், அரசு, துளசி இதுல ஏதாவது உன்னோட அடி மண்ணை எடுத்துக்கணும். மகாநதிக்கு போகணும். தொப்புளவு தண்ணியில நின்னு 12 தடவை குளிக்கணும். சுத்தமான இடத்துல இருந்து தான் கொண்டு வந்த மண்ணை 3ஆ பிரிச்சு அதை திரும்பியும் மும்மூணா பிரிச்சு அஸ்திர மந்திரத்தால புரோக்ஷணம் செய்யணும். அதுல இருந்து ஒரு பாகத்தை எடுத்து கைகளை 12 தடவை சுத்தம் செய்யணும். இன்னொரு பாகத்தை எடுத்து கால்களையும் மத்த பாகங்களை தலையிலிருந்து ஒவ்வொரு அவயங்களா முறைப்படி பூசி தண்ணியில இறங்கி 12 தடவை தலையை தடவி 12 தடவை மூழ்கணும். ஒவ்வொரு குளியலுக்கும் கரையேறி 16 தடவை வாய் கொப்பளிக்கணும். 16 தடவை பிரணவ மந்திரத்தால ஆசாமணியும் செய்யணும். முறைப்படி பிராணாயாமத்தை 8 தடவை செய்யணும். வேற மண்ணை எடுத்து முன்ன சொன்ன முறைப்படி பிரிச்சு ஒரு பாகத்தால குறிகளையும் பாதங்களையும் மத்த பாகங்களால வேற இடங்களையும் பரிசுத்தம் செய்யணும். 2 தடவை ஆசாமணியம் செஞ்சு 16 பிரணவ சப்தத்தால பிராணாயாமம் செஞ்சு குளிக்கணும். சன்னியாச ஆசிரமத்துக்கு சொன்ன முறைப்படி மண்ணை பூசி குளிச்சுட்டு தண்டத்தையும் பரிசுத்தம் செஞ்சு பூமியில வைக்கணும். ஆச்சாரியாரையும் சிவபெருமானையும் நினைச்சு சூரியனை பார்த்து 3 தடவை பணிஞ்சு 5 அங்கங்களால கும்பிடணும். தண்ணியில இறங்கி நடுவுல நின்னு முன்ன பிரிச்ச மண்ணுல மீந்ததை பூசி 3 தடவை பிரணவத்தால குளிச்சு கரை ஏறி வேற மண்ணுல கை கால் கழுவி 2 தடவை ஆசாமணியம் செஞ்சு மறுபடியும் ஆசாமணியம் செய்யணும். விரஜா பஸ்மத்தை எடுத்து உடம்பு முழுசும் பூசி நெத்தியில 3 கோடுகளா பூசணும். மத்தியான கிரியைகளை முடிச்சுட்டு குருவையும் புண்ணிய தீர்த்தத்தையும் நமஸ்காரம் செய்யணும். முன்ன சொன்ன பஞ்சாவரண முறைப்படி கைலாச பிரஸ்தரங்கிற மண்டலத்துல பரமேஸ்வரனை முறைப்படி அர்ச்சனை செஞ்சு குருவை நினைச்சு சுத்தமான வீட்டுக்கு போய் பிக்ஷை எடுத்து கிடைச்சதை சாப்பிடுவானாகன்னு முருகப்பெருமான் சொல்லி முடிச்சார்.